Hi, hello. So banking செக்டாரில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட ஆசையாக? கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ ஃப்ரெஷராக டிகிரி, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு ஜாப் ஆஃபர் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டத்துலேயுமே வேகன்சிஸ் இருக்குது. என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அப்ரெண்டிஸ் ட்ரைனி கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்ரெண்டிஸ் அப்படிங்கிறதுனால உடனே ஸ்கிப் பண்ணாதீங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபா. ஸோ தமிழ்நாட்டில் 277 வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு பல்கான வேகன்சி அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துலேயுமே வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நாமக்கல், நீலகிரி. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டத்துலேயுமே வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே பட வேணாம். கண்டிப்பாக உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். நம்மளுடைய சொந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்தியன் வங்கியில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கான ஒர்க் இருக்க போது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாய். நம்மளுடைய சொந்த ஊரில் ஒரு பேங்கிங்கில் நம்ம ஒர்க் பண்ணும்போது 15,000 ரூபாய் சேலரி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல சேலரி தான். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், ஏஜ் லிமிட் என்ன, எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள், இதுதான் Official Notification Indian bank. Indian வங்கியிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அப்ரெண்டிஸ் ட்ரைனி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா வேகன்சியுமே இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஆந்திர பிரதேசத்தில் ஆரம்பித்து எல்லா மாநிலங்கள்லையுமே இதற்கான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது பாருங்கள், சீரியல் நம்பர் 25 தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 277 வேகன்சிஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி 38 மாவட்டத்துலேயுமே இதற்கான வேகன்சிஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே ப்ரூஃப் காமிச்சிட்டேன். ஸோ 38 மாவட்டங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்தியன் வங்கி இருக்குது. அந்த இந்தியன் வங்கியில் நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இது ஒரு அப்ரெண்டிஸ் ட்ரைனி, அது மட்டும் இல்லாமல் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் அப்படிங்கிறதுனால மினிமம் உங்களுக்கு 20 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம மற்ற எல்லா வேலைக்குமே பார்த்தீங்கன்னா 18 வயசு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. பட் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா 20 வயது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ 20 வயதுலேருந்து 28 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு தான், பொது பிரிவினருக்கு தான்.
நம்ம எப்போவுமே பார்க்குற மாதிரி இது ஒரு மத்திய அரசு பணி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. யாராருக்கெல்லாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு பார்த்தோன்னா, எஸ்சி எஸ்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு 5 வருஷம். அதாவது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி கேட்டகரி பார்த்தீங்கன்னா 3 வருஷம். அதே மாதிரி 31 வயது வரைக்கும் ஓபிசி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஓபிசி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து 31 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் டிசபிள்டு கேட்டகரி, அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் உங்களுக்கு 10 வருஷம் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 38 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி ப்ரோ நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மோடில் தான் நம்மளை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியல் அப்ளை லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். என்றைக்கு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் தேதியிலிருந்து வர 31ஆம் தேதி லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. 31/7/2024. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு. இந்த டேட்டுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேட்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். So National Apprentice Training Scheme அப்படின்னு சொல்லுவோம். நேட்ஸில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம காமனாக நம்ம ஏரியாவில் இருக்கிற சிஎஸ்சி சென்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ பொது சேவை மையங்கள், அங்கேயே பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுதான் பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி, அதே மாதிரி இடபிள்யூஎஸ் இவங்க எல்லாருமே 500 ரூவா பே பண்ணணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு 200 ரூவா, 300 ரூவா கொடுத்துருந்துருக்கலாம். 500 ரூவா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை பே பண்ணணும். அடுத்தது எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ண வேணாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, தென் பிடபிள்யூடி இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. கண்டிப்பாக நம்ம ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பேஸ்டு. ஸோ சிபிடியில் நமக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Reasoning and aptitude knowledge, general English, அதே மாதிரி ஜென்ரல் ஃபினான்ஷியல் அவேர்னஸ் எல்லாமே சேர்த்து நமக்கு பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 100 மார்க்கு, மொத்தம் ஒன் ஹவர் நமக்கு டைமு. ஸோ 100 கொஸ்டின், 100 மார்க்கு, ஒன் ஹவரில் நம்ம வந்து இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக லோக்கல் லாங்குவேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் எக்ஸாம் சென்டர்ஸ் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், திருச்சிராப்பள்ளி, வேலூர் அண்ட் கோயம்புத்தூர், இந்த சிட்டிஸ்லலாம் நம்ம கண்டிப்பாக எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.